மாப்பி, உனக்கு ஒரு புது ஐட்டம் ஒன்று இறக்கட்டுமா?
அது என்ன ஐட்டம் மாப்பி?
மிமிக்ரி பண்றது.
அந்த திறமை வேற இருக்கா? எங்க பண்ணு?
எஸ், எல்லாத்தையும் இறக்கியிருக்கோம். ஒன்றும் இல்லை.
ஏய், யாரா நெஞ்சு வரைக்கும் சாப்பிட்டு இப்படி ஏப்பத்தை வர்றது?
சப்பா, கொசு தொந்தரவு தாங்க முடியல.
நீ
நீ ஒழுங்கா மெமிக்ரி பண்ணுப்பா.
ஆ
இது
கூப்பிட்டு
இல்ல
ஏய் ஏய், ஆறு மணிக்கு மேல இந்த டிஜே தொல்லை தாங்க முடியலப்பா.
முடி.
சோக்கா சோக்கா எதிர்பார்க்கிறாரு. நீ ஒழுங்கா உன் மெமிக்ரியை நிப்பாட்டிட்டு ஒரிஜினல் மெமிக்ரியை கொண்டு வா.
மாப்பி ரொம்ப பங்கம் பண்றாங்க, டேமேஜ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம பேசாம ப்ரோக்ராம் போயிடுவோம். அடுத்ததாக ஒரு அற்புதமான Mimicry Performance பண்ற மிஸ்டர் தர்மாவை அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தர்மா. இங்கே லோக்கலாக தான் இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லாரும் இது வரைக்கும் பட்டிமன்றம் கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து ஒரு பாட்டு மன்றம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. இதை இதை தொகுத்து வழங்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலமன் பாப்பையா தொகுத்து வழங்குறாரு. அதில் வந்து இப்போ நம்ம tamil ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்கவுங்க ஸ்டைலில் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் கான்செப்டு. நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பேரழகான பெண்களே, அழகான ஆண்களே மற்றும் அமைதியாக நிகழ்ச்சியை கண்டு களித்து கொண்டிருக்கும் குழந்தைகளே, பேரழகான பெண்களே அப்படின்னு சொன்னோன்னே ஒரு கைத்தட்டல் வந்திருக்கணும். ஆனால் வரல. அழகான ஆண்களை அப்படின்னு ஆண்களையும் சொன்னா அதுக்கும் கைத்தட்டல் வரலையே ஐயா. என்னன்னு புரியலையே. சரி, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து இந்த விசில் போடு இந்த பாட்டை நம்ம இளைய தளபதி விஜய் பாடுறாரு. அது அன்பிளக்டு வெர்ஷன். வாங்க இளைய தளபதி விஜய். என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிக பெருமக்களே, நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கம்.
பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, கேம்பெயினைத்தான் திறக்கட்டுமா, மைக்க கையில் பிடிக்கட்டுமா, இடி இடிச்சா என் வாய்ஸு தான், வெடி வெடிச்சா என் பாய்ஸு தான், குடி மகன்தான் நம் கூட்டணி, பார்ட்டி விட்டு தான் போமாட்ட நீ. நன்றி விஜய் தம்பி. அடுத்தது யாரையா வர்றது? அடுத்தது வாங்க கமலஹாசன், நீங்க பாடுங்க. வணக்கம். நான் வந்து இந்த விசில் போடு இந்த பாட்டை என்னோட இந்த கண்மணி அன்போட காதல் அந்த மாதிரி ஸ்டைலில் தான் ஏன் நான் பாட போகிறேன். நீ எந்த ஸ்டைலில் வேணா பாடுங்க கமல், முதல்ல பாட்டை ஆரம்பியா. ஆ பார்ட்டி ஒன்று நான் இங்கே தொடங்கட்டுமா? அது உங்களுக்கு அந்த பார்ட்டி அப்படின்னு சொன்னோன்னே வந்து கன்ஃபியூஷன் வரும், என்ன பர்த்டே பார்ட்டியா இல்லை வேறு ஏதாவது பார்ட்டியான்னு. அது கிடையாது, பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னு அதை தெளிவாக எழுதிக்கிங்க. எங்கே பாடுங்க பார்ப்போம். பார்ட்டி ஒன்று நான் தொடங்கட்டுமா? ம் அடுத்தது அடுத்த லைன் எழுதிக்கிங்க. அதிரடியை கிளப்பட்டுமா? ஆ அதுக்கு அடுத்தது இந்த மானே தேனே பொன்மானே இதெல்லாம் சேர்த்துக்குங்க. இல்லை வேணாம். அடுத்த லைன் கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்கை தான் கையில் பிடிக்கட்டுமா, இதையும் சேர்த்து எழுதிக்குங்க. எங்கே பாடுங்க பார்ப்போம். நானே பாடுறேன். பார்ட்டி ஒன்று நான் இங்கே தொடங்கட்டுமா, ம் மைக்கத்தான் கையில் பிடிக்கட்டுமா, கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, அதிரடியை தான் கிளப்பட்டுமா? இல்லை நீங்கள் தப்பாக பாடிட்டீங்க, சரியா திரும்ப பாடுங்க. சன்றி கமலஹாசன், நேரம் இல்லையா, நீங்கள் உட்காருங்க. அடுத்தது இதை பாடுறதுக்கு யாரையா வருது? வாங்க கிருபானந்த வாரியார். எம்பெருமான் முருகப்பெருமான் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பார். நான் வந்து இங்கே இந்த விசில் போடு பாட்டை என்னோட சொற்பொழிவு ஸ்டைலில் நான் இங்கே சொல்ல போகிறேன். முதல் வரி என்ன அப்படின்னா, பார்ட்டி ஒன்று நான் தொடங்கட்டுமா? இந்த வரிக்கு அர்த்தம் என்ன
பார்ட்டி அப்படின்னா நிறைய பார்ட்டி இருக்குது. Formal party, casual party, birthday party. இதில் இளைய தளபதி விஜய் எதை சொல்கிறார்? பொலிட்டிக்கல் பார்ட்டியை தான் சொல்கிறார். அடுத்தது அதிரடியை தான் கிளப்பட்டுமா? இந்த அர்த்தத்துக்கு இந்த வரிக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா அதிரடியை கிளப்பட்டுமா அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு கட்சியை தொடங்கினதுக்கு அப்புறம் அப்படியே ஒரு மாதம் ஒரு என்ட்ரி கொடுப்பாரு. அதைத்தான் அவர் சொல்கிறார், அதிரடியாக கிளப்பட்டுமா அப்படின்றார். சாம்பெயினை திறக்கட்டுமா? இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு போட்டியை ஜெயிச்சா அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு கேம்பெயினை திறந்து சியர்ஸ் பண்ணுவாங்க. அதைத்தான் அவர் சொல்கிறார், கேம்பெயினை திறக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறார். இடி இடித்தா என் வாய்ஸு தான் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் பேசுனா வெங்கல குரலில் இருக்கும், வானத்துலேருந்து எம்பெருமான் முருகப்பெருமான் அருளால் அப்படியே இடி இடிக்கிற மாதிரி இருக்கும். அதைத்தான் அவர் அப்படி சொல்கிறார், இடி இடித்தா என் வாய்ஸு தான் அப்படின்னு. அடுத்த வரி என்ன அப்படின்னா, வெடி வெடித்தா என் வாய்ஸு தான் அப்படின்றார். இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சாச்சு, அது தலைவரோட கட் அவுட்டெல்லாம் வைப்பா தொண்டர்கள். கட் அவுட்டு மட்டும் வைக்கிறதோட விடுவாங்களா? இல்லையே, வெடியெல்லாம் வெடிப்பா. அதனால தான் அவர் அப்படி சொல்கிறார், வெடி வெடித்தா என்னோட பாய்ஸு தான் அப்படின்னு சொல்கிறார். வாங்க ஐயா, நன்றி சாலமன், நன்றி கிருபானந்த வாரியார். வாங்க, அடுத்தது யாரையா? வாங்க ரகுவரன், நீங்கள் பாடுங்க. ஏய் என்னய்யா பாட சொன்னா ஆட்டோ ஓட்டுற? ஏய் பாப்பையா, பாடுறது அப்படிங்கிறதெல்லாம் சும்மா கிடையாது. ஒரு பாட்டு அப்படின்னு வந்துட்டா அதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். லிரிக்ஸ் இருக்கணும், மியூசிக் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். இத்தனையும் இல்லாமல் பாட்டு ஒன்று பாடுறதுன்னா அது எப்படியா? ஒரு பாட்டை பாடுறதுக்குன்னா நான் இங்கே வந்து அந்த லிரிக்ஸை மனப்பாடம் பண்ணி படிக்கிறதுக்குள்ளே எனக்கு டைம் வேணும். அந்த டைமே நீ கொடுக்கல. மார்க் ஆண்டனி பாம். வாயா வந்து உட்காரு. அடுத்தது யாரையா பாட வர்றது? நம்ம நவரச நாயகன் கார்த்திக். ஏய் பாப்பையா வணக்கம். ஏய் ஐ ஓ யூ. நான் இங்கே அந்த விசில் போடு பாட்டு பாட வரலை.
எனக்கு ஏற்கனவே ஒரு பாட்டு தெரியும், அந்த பாட்டை நான் வந்து பாட போகிறேன். Hey hey Y O U ba ba black sheep, have you any bull? Yes sir, yes sir, three have full, two full Johnnie Walker, one bull teacher. அந்த மூணு புல்லுமே எனக்கு தான், உங்களுக்கு கிடையாது. என்னய்யா நீ உன்னை பாட சொன்னா வேற பாட்டு பாடுற. சரி ஓகே, அடுத்தது யாரையா? வாங்க எம்எஸ்வி, நீங்கள் என்ன பாட போறீங்க? நான் வந்து மழைத்துளியிலேருந்து நம்ம எம்எஸ்வி ஐயா வந்து பாடுற மாதிரி, மழைக்காகத்தான் மேகம், அட கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும், மகனே வா மகனே வா, நீ சொந்த காலிலே நில்லு, உயிர்பட்டும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு, மகனே வா மகனே வா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகளும் அழுவது ஏது, அட பறவையும் அழறியாது, போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பதை காலறியாது, மகனே மகனே காற்றுக்கு ஓய்வென்பதேது அடையேது, கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது கிடையாது. வாகையா, ரொம்ப நன்றி.
இப்போ கடைசியாக ஒரு வாய்ஸு, இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச வாய்ஸு, வேறு யாரும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். உதக்கம் இதை வாழ வைக்கும் tamil தெய்வங்களுக்கு உதக்கா. எல்லோரும் சொன்னாங்க இங்கே பார்சிப்பானி ஹை ஸ்கூலில் ஒரு pongal celebration நடக்குது அப்படின்னு. நானும் நினச்சேன் வரணும் வந்து பேசணும் அப்படின்னு. பேசுனா நிறைய ப்ரிப்பேர் பண்ணேன், நான் ஒன்றுமே ப்ரிப்பேர் பண்ணல, ஆனாலும் வந்தேன், ஏன்னா மக்களுக்காக வந்தேன். சொன்னாங்க நிறைய பேர், நம்ம பேசும்போது பேசினா என்ன வேணால் பேசுங்க, ஆனால் மக்கள் கை தட்டுவாங்க அப்படின்னு. ஆனால் அதுக்காக சும்மா வந்து பேசக்கூடாது இல்லை. இங்கே நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் பார்த்தேன், குழந்தைங்க எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, எல்லாருமே எனர்ஜியாக இருந்தாங்க, வாலண்டியர்ஸ் நல்ல பெரிய கிரேட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே சேர்த்து என்னோட கைத்தட்டுகள், என்னோட வாழ்த்துக்கள். எச்சச்ச எச்சச்ச கச்சச்ச ஹாப்பி pongal எல்லாருக்கும். Thank you.
ஒரு அற்புதமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அவருக்கு இன்னொரு தடவை பலத்த கைதட்டல் கொடுங்க.